தன்னிகரில்லா தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆறாவது ஆண்டு நினைவு நாளின் போது கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமாகிய மாண்புமிகு அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப இன்றைய தினம் டெல்லியிலே உள்ள அண்ணா கலைஞர் அறிவாலயத்தில் தலைவர் கலைஞர் அவருடைய நினைவினை போற்றி அவருக்கு மலர் அஞ்சலி செலுத்துகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே வந்து சிறப்பித்த அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வேணுகோபால், நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக் தாக்கூர், ஜெபி மத்தர், சமாஜ்வாடி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம்கோபால் யாதவ், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் வைகோ அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த திருமதி பிருந்தா காரத் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தம்பி ரவிக்குமார் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் டி ராஜா அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி துரை வைகோ மற்றும் அனைத்து கட்சிகளிலிருந்து வந்திருந்த டோலா சென் என்ற திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர், இந்தியாவிலே உள்ள அனைத்து கட்சியினுடைய முன்னணி தலைவர்களும் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு தலைவருக்கு மலர் அஞ்சலி செலுத்தி அவருடைய நினைவை போற்றி இருக்கின்றார்கள். கலைஞர் என்பவர் ஒரு தனி மனிதன் அல்ல, ஒரு கட்சியின் தலைவர் என்பதோடு நின்று விடாமல் ஒரு யுகத்தின் தலைவனாக, ஒரு சரித்திரம் படைத்த மாபெரும் தலைவனாக, மண்ணை விட்டு மறைந்ததற்கு பின்னாலும் மங்காமல் எல்லோருடைய உள்ளத்திலும் என்னாலும் ஒளிவிட்டு வீசக்கூடிய அளவிற்கு வாழ்ந்து காட்டியிருக்கிற அந்த தலைவரின் வழியில் தளபதியினுடைய தலைமையில் தொடர்ந்து நடத்து அவருடைய கொள்கைகளை, கனவுகளை நாம் அனைவரும் வெற்றி பெறுவதற்கு பாடுபட வேண்டும் என்பதைத்தான் இந்த நினைவு நாளில் நாம் அனைவரும் சூளுரையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு வந்திருந்த அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், கழக தலைவரின் சார்பில், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.